நான் கேட்கிறேன், எதுக்கு ஆட்சியில் இருக்கீங்க திமுக? ஆட்சியை விட்டுட்டு போயிடுங்க. எனிஹவ் உங்களை ஏப்ரல் மே இதுல 26ல மக்கள் அடித்து விரட்டுவார்கள். ஏனென்றால் எல்லா விதத்திலும் மக்களை ஏமாற்றிய தோற்று போன தீய அரசாங்கம் ஸ்டாலினோட அரசு. இன்னைக்கு விவசாயிகள் அத்தனை பேரும் அறுவடை பண்ணின நெல்லை வைக்க இடம் இல்லாம இருக்காங்க. சரி, நீங்க வாங்கின நெல்லோட நிலைமை என்ன? எல்லாம் முளைச்சு போயிருக்கு. உங்களுக்கு ப்ரொக்யூர்மெண்ட்டுக்கு பணம் கொடுக்கறது யாரு? Food corporation of India. நீங்க அதை பாதுகாத்து வச்சு மில்லுக்கு அனுப்புறது தானே உங்க வேலை. பணம் நீங்க கொடுக்கல, இல்ல ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா தானே கொடுக்குது, மத்திய சர்க்கார் தானே பணம் கொடுக்குது விவசாயிக்கு. அப்ப ஏன் நீங்க அதை செய்யல? அதனால நான் சொல்றேன், கௌரவம் இருந்தா ஸ்டாலின் ராஜினாமா பண்ணிடுவார். இல்லைனாலும் இந்த ஸ்டாலினோட செயல்படாத மக்கள் விரோத தமிழர் விரோத அரசை மக்கள் நீக்குவார்கள்.